ஒரு மனதாய் உன் திருவே அனவரதம் மலர்ந்திடவே, என் மனதும் உன் மனதும் ஒரு மனதே பிரிவில்லையே.
மைக்கை இன்னும் பக்கத்துல வச்சுக்கோ.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar,
Jaya Guru Raya.
தெருவினிலே உருவமெல்லாம் தெரிந்ததுவே உன்னிழலே, மருவுமெல்லா உறவுகளும் உன்னுருவே பிரிதில்லையே. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. கலந்ததினால் கரைந்து விட்டேன், கரைந்ததையும் மறந்து விட்டேன், அறிந்ததனால் தெரிந்து விட்டேன், புரிந்ததனால் உணர்ந்து விட்டேன். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. எங்கேயும் எப்பொழுதும் எக்கணமும் என்னொடியும் என்னாலும் எதனாலும் அதனாலே உன்னாலே. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. என்னுள்ளே என்னுருவாய், உன்னுள்ளே அணு உருவாய், உன்னுருவே திருவுருவாய், மறையுருவே அருள் புரிவாய். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெய குரு ராயா. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்யுவாய் ராமா. கொல்லுதற்கு முன்பு வந்து சொன்னவருண்டோ, உந்தன் பூச்சரத்தை தாங்குதற்கு கேட்டவருண்டோ ராமா. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்யுவாய். வாசமிகு இளமையிலே கேட்டதில்லையே, நான் வாய் திறந்து உன் சரிதம் சொன்னதில்லையே ராமா. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்யுவாய். கண்வெளியில் தலை நரைத்த காலம் வந்ததே, நான் கண்டவையும் கொண்டவையும் கந்தலாச்சுதே ராமா. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்யுவாய். காதலுடன் காத்திருந்த சபரி இல்லையே, நான் கனிவுடனே பார்த்திருந்த அனுமன் இல்லையே ராமா. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்யுவாய். தீய இடம் மாறி வரும் தெளிவும் இல்லையே, என்னும் முனையறியும் விபீஷணன் சரணமில்லையே ராமா. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்யுவாய். வெளியுருவம் மானிடராய் உறைந்திருந்தாலும் என்னுள் வேர் பிடித்த ராட்சசங்கள் இன்னும் உள்ளரே ராமா. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்யுவாய். நோகுமென கருணையுடன் பார்ப்பதென்னவோ, இந்த நோய்மை மீது வாழ்க்கையிலே சாரமுள்ளதோ ராமா. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்யுவாய். நாளை தினம் ராவணனே வாவென சொன்னால் இங்கே நான் வரவும் நீ அதனை சொல்லலாகுமோ ராமா. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்யுவாய். வில்லெடுத்து விரல் அழுத்தி நான் இழுப்பாயே ராமா, என் மரணம் வரமெனவே நீ தருவாயே ராமா. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்யுவாய். நான் இருக்க உனை அறியும் அறம் வளராதே ராமா, அறம் வளர அறம் வளர என்னை அழிப்பாயே ராமா, மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்யுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்யுவாய். அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம். அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம். கருணை மேவும் ஞான தீபம் யோகி ராம்சுரத்குமாரம். தருணம் போதும் மனதில் நினைக்க வந்து நிற்கும் உதவி செய்ய அருணன் போல ஜோதியாக எங்கும் உள்ள இறைவனாக. அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம். அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம். படியில் நின்று பார்த்த போதும் ஜென்ம ஜென்ம பாவம் போகும். அருகில் நின்று உருகி பாட அதற்கு ஈடாம் சோமயாகம். அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம். அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம். சோமயாக சுவாமிநாதன் நீதி பேசும் வேதராமன் பிரேமையான வார்த்தை சொல்லி சோகம் தீர்க்கும் ஸ்நேகராஜன். அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம். அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம். ரெட்டை விசிறி பச்சை துண்டு கையில் காலி சிரட்டை உண்டு பிச்சை என்று சொல்லிக் கொண்டு பிணிகள் தீர்க்கும் மாமருந்து அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம் அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம். உன்னில் என்னில் கடவுள் உண்டு, உருவமற்ற வெளியில் உண்டு, பிறரை நேசி அறிவை யோசி என்று சொல்லும் எங்கள் யோகி அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம் அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம். நாம ஜபமே கலியின் வேதம், குருவின் குருவாம் ராமதாசம் சொன்ன அந்த மந்திர ரூபம் யோகி விரலில் நாதமாகும். ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம் அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம் யோகி ராம்சுரத்குமாரம். அருணாச்சலம் அமர்ந்த புண்ணியம் யோகி ராம்சுரத்குமாரம் யோகி ராம்சுரத்குமாரம் யோகி ராம்சுரத்குமாரம். பூர்வ ஜென்ம புண்ணியமிது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அருகில் வந்தது. மனமறியா மொழியினிலே பேசி நின்றது, உன் மலர் முகத்தை மறுபடியும் பார்க்க வந்தது. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி சுவாமி லாலி. கண்மலரில் காந்தரேகை மிளிர நின்றது, அது கால காலமாயிழுத்து கொண்டு வந்தது. புன்சிரிப்பில் யாக தீயை காட்டி நின்றது, இங்கு யோகி ராம்சுரத்குமாரம் பேரை கொண்டது. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி சுவாமி லாலி. பிச்சை என்று தன்னை தானே சொல்லிக் கொண்டது ஒரு பேரரசன் போல இங்கு சபையும் வந்தது. ஞானமெனும் பூமியிலே ராஜனல்லவா, நீ ராவணனை சிரமறுத்த ராமனல்லவா. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி சுவாமி லாலி. கண்ணனவன் மறுபடியும் காதலாகவே நல் யோகியாய் பிறந்து வந்தான் கீதை பேசவே. விண்ணதிர பேசி பேசி மனிதராடவே யோகி வாழ்வுதனை வகுத்து கொண்டான் கீதையாகவே.
இப்படி போங்க. ஓய்.
ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி சுவாமி லாலி. பச்சை பட்டு கிரீடமாக அலங்கரிக்கவே உன் பனைவி சிறு இரட்டையாக உலகமாளுதே. இச்சை என்பதெங்கு இனி உன்னை காணவே, வேறெதுவும் இல்லை யோகி நாமம் தவிரவே. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி சுவாமி லாலி. கருணை நகர் கோயில் வாசல் கருணை வெள்ளமே, ஆடும் ஊஞ்சல் நாங்கள் பாட கிருஷ்ணன் போலவே. சால்வையோடு தென்றல் வீசி சிக சிரிக்கவே, உன்னை காண இங்கு கோடி கோடி கண்கள் வேண்டுமே. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி சுவாமி லாலி.
வேணுகான ஓசையாக நீயும் பாடவே நாம் கேட்டிருக்க வேணும் அதை வேதம் போலவே. நெஞ்சடியில் உந்தன் ஜோதி சிந்தை குளிரவே இனி ஜென்மமில்லை நரகமில்லை சொர்க்கம் அருகிலே. ராமா லாலி, கிருஷ்ணா லாலி, யோகி லாலி, சுவாமி லாலி. யோகி ராம்சுரத்குமாரம் காது முழுவதும் என் யோகி ராம்சுரத்குமாரம் கண்கள் உண்டதும் யோகி ராம்சுரத்குமாரம் உள்ளிருப்பதும் இந்த யோகி ராம்சுரத்குமாரம் அந்த வெளியிலும். ராமா லாலி, கிருஷ்ணா லாலி, யோகி லாலி, சுவாமி லாலி. வானமதும் பூமியதும் சேர்ந்து ஆடுதே, உன் ஊஞ்சல் ஓசை பிரணவம் போல கேட்டிருக்குதே. ஊனுடம்பு தாண்டி ஒரு ஒளியும் வீசுதே, நான் உன்னில் வாழ என்னில் நீயும் காட்சியாகுதே. ராமா லாலி, கிருஷ்ணா லாலி, யோகி லாலி, சுவாமி லாலி. நீயும் நானும் அருகிருக்க தீயும் வளருதே, அத்தீ தழலில் நீயும் நானும் வேறு இல்லையே. காயும் நிலவு ஜோதி அதில் என்னை சேர்ந்தது, என் யோகி ராம்சுரத்குமார் வாழ்க வாழ்கவே. ராமா லாலி, கிருஷ்ணா லாலி, யோகி லாலி, சுவாமி லாலி, சுவாமி லாலி,
சுவாமி.